அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஈசா அலைஹி வஸல்லாம் அவர்கள் இந்த நபி தோழரை போன்று, இந்த சஹாபியை போன்று இருப்பார்கள், தோற்றத்திலே மிக நெருக்கமாக இருப்பார்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபி தோழர், அந்த சஹாபி யார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பினிலே அரபு ஹதீஸ் வரிசையிலே 3649வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. மரியமின் மகன் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். அவர்கள் என்னுடைய தோழர் உருவா இப்னு மசூதுக்கு மிக நெருக்கமான சாயல் உடையவர்களாக இருந்தார்கள் என்றார்கள் அந்த சஹாபி உருவா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களின் வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம்.